அனைவருக்கும் வணக்கம். 10ஆம் வகுப்பு கணக்கில் பாடம் 7 அளவியலில் முக்கியமான 5 மதிப்பெண் வினாக்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் 21வது கணக்கு, 12 சென்டிமீட்டர் ஆரமுள்ள ஓர் அலுமினிய கோளம் உருக்கப்பட்டு 8 சென்டிமீட்டர் ஆரமுள்ள ஓர் உருளையாக மாற்றப்படுகிறது. உருளையின் உயரம் காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ பாருங்கள், 12 சென்டிமீட்டர் ஆரமுள்ள ஒரு கோளம். ஓகேவா? இப்போ கோளம் எடுத்துக்கலாம். கோளம் எப்படி இருக்குமா? ஓகே. ஸோ இதனுடைய ஆரம் என்ன கொடுத்துருக்காங்க? 12 சென்டிமீட்டர். இது வந்து உருக்கி என்னவா மாற்றுறாங்க அப்படின்னா உருளையாக மாற்றப்படுகிறது. ஸோ இதை வந்து சிலிண்டராக கன்வெர்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ அப்படி மாற்றும்போது உருளையின் உயரம் என்னன்னு கேட்குறாங்க. இதனுடைய ஆரம் வந்து 8 சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. R is equal to 8 centimetre. Okay, இப்போ கவனிங்க. ஸோ இது ஃபுல்லாக இதில் இருக்கிற மெட்டீரியல் எல்லாத்தையும் உருக்கி இந்த ஷேப்பில் கொண்டு வராங்க. அப்போ இது வந்து கன அளவு, இதனுடைய கன அளவும் இதனுடைய கன அளவும் சமமாக இருக்கும். அப்போ இதனுடைய கன அளவுக்கான ஃபார்முலா எழுதிக்கலாம். கோளத்தின் கன அளவு 4/3 pi r cube is equal to உருளையின் கன அளவு, சிலிண்டரோட volume pi r square h. So இந்த பை வந்து கான்ஸ்டன்ட், அப்படியே கேன்சல் பண்ணிக்கிறோம். 4/3 இன்ட்டு ஆர், ஆரோட வேல்யூ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? 12. 12 into 12 into 12 is equal to இங்கே ஆரோட value 8, 8 into 8 into h. H தான் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஹெச் கண்டுபிடிக்கலாம், இன்ட்டு ஹெச். ஓகே, ஸோ இங்கே இருக்கிற 8 இந்த பக்கம் கொண்டு வந்துடலாம். இங்கே ஏற்கனவே 4 into 12 into 12 into 12 divided by 3 இருக்குது. இங்கே மல்டிபிள் இருக்கிற 8 LHS வரும்போது டிவைடில் வந்துடும். So 3 into 8 into 8 is equal to h. So 4 டேபிளில் 1 times, 2 times, 1 times, 6 times, 3 டேபிளில் 1 times, 2 டைம்ஸா, மறுபடியும் 1 டைம்ஸ், 4 டைம்ஸ், மறுபடியும் 1 டைம்ஸ், 3 டைம்ஸ். இப்போ 12 3 மட்டும் தான் இருக்குது. 12 into 3 is equal to h. Therefore h is equal to 36. எதில் சென்டிமீட்டரில் கொடுத்துருக்காங்களா? H is equal to 36 centimetre. So இதுதான் நமக்கு தேவையான ஆன்சர். இந்த கடைசியை எழுதும்போது இந்த சென்டிமீட்டர் யூனிட்டை வந்து கண்டிப்பாக போடணும். Okay, thank you.
Thanks for watching. Please subscribe our channel.